புடிப்பார்.
செகண்ட் ஒண்ணு மேல பாருங்க, கிழக்கால சைடு வந்து வேடிக்கை பார்க்கறாங்க, கட் பண்ணுங்க.
அழகுடா. பிஜேபி கணேச பிள்ளையார் சிறப்பு எக்ஸ்ட்ரா சேரு.
செகண்ட் ஒண்ணு கிழக்கால சைடு கட் பண்ண சொல்லுங்க.
அழகுடா. அற்புதம்டா. தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்தே அருமையான மாடு. போராண்டு கண்டுபிடிச்சு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடு. அழகுடா. ஆத்தாடி ஆத்தே மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு ரொக்க பரிசுப்பா. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பன் அளவு ரொக்க பரிசு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. வேலு நினைவு அந்த மாடு தெறிக்க விடுது. பிஜேபி கணேசன் பிள்ளையார் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. ஆருத்ரா லேண்ட் டெவலப்பர்ஸ் வழங்கும் ஒரு வயர் கட்டில். என்னங்க அவனியாபுரம் அலங்காநல்லூர் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. புரிஞ்சு பாரு. சத்தாரிக்கிற கோயில் மாடுப்பா. அந்த குளம் பயமறை தம்பி வேலு நினைவா மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐயா அந்த ஐயா தூக்கி விடுங்க.
மாணிக்கா மாணிக்கா கூப்பிடியா மாணிக்கா
ஒரு ஆள் ஒரு ஆள் கே கே செல்லப்பண்ணி அளவு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாவட்ட செயலர் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. தொட்டு பாரு. வீரர் மட்டும் வெற்றி மாற்றம் கூட இல்லை. தென்னூர் கருப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பார். திருவள்ளச்சிப்பட்டி ஏவிஎஸ் மைக்கேல் ராஜ் மாடு மாடு விளையாட்டு மாடு. ராக்கலம்பட்டி தலைவர் சாந்தி மாமுட்டி சிறப்பு ரொக்க பரிசு. மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு அளவு ரொக்க பரிசு. ஒரு வயர் கட்டில் ஆறுத்திரா டேன் டெவலப்பர் சிறப்பா. மாடு உண்மையிலே தரமான மாடுங்க. சூப்பர் மாடு. பிஜேபி கணேசன் சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு தெரிவிக்க விட்டுருக்கு.
தம்பி கைது கட்டி நிக்கிற மாடுபிடி தம்பி கையில வருமா மாடுபிடி மேல
ஒரு ஆளு மட்டும் பிடி. ஒரு ஆளு மட்டும் பிடி. புரிஞ்சு பாரு. தொட்டு பாரு. மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு அளவு ரொக்க பரிசு. மங்கத்தவன்பட்டி கணேசன் கருப்பு அழகும் ரொக்க பரிசு தான். புரிஞ்சு பாரு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆளு மட்டும் புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. கீரனூர் ஏசி ஏறு மாதிரி தெரிவிக்க விடுது. கீரனூர் ஏசி ஏறணும். மாட்டின் உரிமையாளருக்கு பரிசு வாங்கி ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க. ஐயா அப்பா இவ்வளவு நேரம் இதாங்க படுத்துக்கிறது மாடு. புரிஞ்சு பாரு. ஆத்தாடி ஆத்தை பறக்க விடுது. மாவட்ட செயலர் கே கே செல்லப்படி ரொக்க பரிசு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. உறையூர் பாஸ்கர் மாடு தொட்டு பார். ஆத்தாடி ஆத்து நொறுக்கி எரிக்குதேப்பா. தலைமை சூடு பிடிச்சிருச்சேப்பா. மங்கத்தேவன்பட்டி சும்மா அழிந்துகிட்டு இருக்கு. அருமையான களம் முடிஞ்ச தொட்டு பார். அழகுல பிஜேபி முன்னாத்தூர் கணேசன் பிள்ளை அழகும் எக்ஸ்ட்ரா ஒரு சேரு. ஆறுத்துறா டெவலப்பர்ஸ் வழங்கும் ஒரு ஒயர் கட்டில். அருமையான கலங்க. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள் புடிச்சு பாரு. ஆத்தாடி ஆத்தே அழகுடா. அருமையான மாடுங்க. சூப்பர் மாடுங்க. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பளவு ரொக்க பரிசு. ராக்கல்பட்டி தலைவர் சாமி மாமி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது ரொக்க பரிசு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு தான்.
Super super.
அருமையான காலை அருமையான வீரர் வென்றாதிக்கப்படுகிறார். கணேச பிள்ளையார் மட்டும் புரிஞ்சு பாரு. காலை சூப்பர், வீரர் சூப்பர். லேண்ட் டெவலப்பர் சிறப்பா அண்டாப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நல்லா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். யார் மாடுங்க அது?
மங்கத்தேவன்பட்டி போஸ் கலைஞர் சிறப்பு ராப்பசல் அருணைவாக கோட்டப்பட்டி எம் கே பிரதேசம் இருப்பான். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாத நல்லா படி. அழகுற அருமையான வீடு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு ரொக்க பரிசுப்பா. மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பு தொழிலதிபர் ரொக்க பரிசு.
தம்பி தொந்தரவு போடாத
காளையா வீரர் பத்தலாம், புடிச்சு பார், தொட்டு பார், வீரரா காளையில பார்த்தலாம். தொந்தரவு பண்ணாதீங்க இந்த வீரரா, வீரரை தொந்தரவு பண்ணாதீங்க. கே கே செல்லப்பண்ண ரொக்க பரிசு. தொட்டு பார். ஆஹா, தெரிக்க விடுது. குளவாய்ப்பட்டி ஒன்றிய செயலாளர் சண்முகமா இருப்பான். குளவாய்ப்பட்டி ஒன்றிய செயலர் சண்முகமாடு தெரிக்க விடுது. தலைமே அவருப்பா. அருமையான மாடு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பாளம் ரொக்க பரிசு. பிஜேபி கணேசன் பிள்ளை சிறுவை எக்ஸ் ரொக்க பரிசு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பள்ளி ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. குளவாய்ப்பட்டி ஒன்றிய செயலர் சண்முகமாடு வெற்றி பெற்றிருப்பான். பிளாக் மாடு தூக்கிப்பார். மாவட்ட செயலர் கே கே செல்லப்பள்ளி ரொக்க பரிசு ஐயாயிரம். காலை உரிமையாளர் ஐயாயிரம். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு ரொக்க பரிசு. பொழந்து கட்டுதே அவனை பாருன்ட்டு இவன்ட்ட மாட்டிக்கிட்டியே. அழகுட மாவட்ட செயலர் கே கே செல்லப்பள்ளி சிறுவர் ரொக்க பரிசுப்பா. கருப்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார்.
மாப்பிள. ஃபர்ஸ்ட் மாப்பிள பரிசுகளை கரெக்டா கொடுத்து விட்டுருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். செல்லப்பண்ணிலும் ரொக்க பரிசு பிடிக்கப்படுது. அழகுட மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு அழகும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. ஒரு ஆள் மட்டும். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகும் சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. தொழிலதிபர் கணேஷ் கருப்பு அழகும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், அவர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டாயிரம்.
அந்த பாருங்க ரிஸ்க்
மாடு சூப்பர் மாடு வெற்றி. கே கே செல்லப்பண்ண ரொக்க பரிசு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு தான். மாடு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ரொக்க பரிசு கொடுங்க.
எத்தனை மாடுங்க? எத்தனை எத்தனை மாடு விட்டாச்சு?
அருமையான மாடு, அருமையான வீரர்.
இன்னும் எத்தனை மாடுங்க? அது
மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிஜேபி கணேசன் பிள்ளை வழங்கும் ஐயாயிரம். புடிச்சு பார், தொட்டு பார். ராக்கலம்பட்டி தலைவர் சாந்தி மாமுண்டி சர்வ சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரரா காலையில பார்த்தா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றிருப்பார். புடிச்சு பார், தொட்டு பார்.
ஒரு ஒரு கட் பண்ண
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துப்பா. வீரனை பாராட்டி பெற்று மாடுப்பா.
அப்படி போடு. சீக்கிரம் சீக்கிரம்.
அருமையான காலை, அருமையான வீரர். புடியில திருப்தி இல்ல, காலை வெற்றி ரொக்க பரிசு.
நன்றியா நன்றியா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர்.
ராப்பசல் முருகானந்த பிரதேச வெற்றி பெற்றது. ஆறு புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. ஒரு படி மட்டும். சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வாடா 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 வாடா. ஆத்தாடி அழகா. ஐயோ அப்பா, சூப்பர் பட்டணம் ஆரோக்கிய சாயமா இருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடியா ஆத்தாடி.
பரிசு போங்க லெப்ட்ல வந்து
சிறப்பு எக்ஸ்ட்ரா இருக்க பரிசு மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத தம்பி. ஆயிரம் மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க. கில்லனூர் முத்துக்குமார் மாடு. மங்கத்தேவன்பட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி, தொப்பி போட்டு தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு. டக்கரு டக்கருன்னு அருமையா விளையாடுறாப்ல. குற்றாத புரட்டி அழகா பறக்க விடுது. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு ரொக்க பரிசு. வெள்ளையன் குரூப் சர்வார் சேரு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அளவு ரொக்க பரிசு. ஒண்ணு தொட்டு பாரு. ஐயோ அப்பா பறக்க விடுது. மூக்கு நகையில ஒழுங்கா விட்டுலங்க. ரெண்டு மூக்கு நகை வெட்டுறீங்க. அடியில் திரும்பாரு. சூப்பர் புடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. வெற்றி பெற்று அவன் கொண்டு வந்த கையில அவனே மாட்டி வச்சுக்காங்க. ஐயா விட்டு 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 யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க. ஒரு ஆளு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காளையா வீரர் பார்த்தா ஒரு புறம் மட்டும். மாடுபிடி வீரர் மேடம் மேடம். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க தம்பி. காலை சூப்பர், வீரர் சூப்பர் மாடுங்க. ஆத்தாடியே ஒரு ஆளு மட்டும் பிடிங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க.
அருமையான புடி ஐயா அவர்கள் ஆடு கயிறு தான் கயிறு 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 செய்து கயிறை போடாதீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. யாரு மாடுப்பா? புலியூர் முகேஷ் மாடுப்பா. புலியூர் முகேஷ். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு கொஞ்ச நேரத்துக்கு விளையாட விடுங்க. நல்ல மாடு. ஏங்க அப்படி பண்றீங்க? மாடு நல்ல அருமையான ஒரு லட்சம் பட்டி ஆர் எஸ் தர்ம பண்ண சிறப்பாக வெள்ளி காசு வீரர் கொடுத்துப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, நல்லா அப்படி ஒரு பேர் மட்டும். ஆஹா விட்டுட்டே தம்பி. அருமையான மாடுங்க. காலை ஒரு ஆளு ஒரு ஆளுங்க யாரு மாடு சீட்டு கொடுக்கல காரணம் எங்க வளர்த்தி ஒருத்தர் இருப்பானே அவனை காரணம். ஐயோ அப்பா.
ஆடியோ சார்
எல்லாம் இறங்குங்க, கீழே எல்லாம் இறங்குங்க. இங்க பாரு, இப்பதான் சொன்னேன் மாடு அவுத்து விடக்கூடாதுன்ட்டு. மாடு அவுத்து விடக்கூடாது, இதோட நிறுத்துங்க. லத்தி சார்ஜ் பண்ண சொல்லிடுவேன், லத்தி சார்ஜ் ஆயிடும். இங்க உங்களுடைய ஊர் வந்து பிளாக் மார்க் ஆயிடும். உங்களை உங்க பேச்சை கேட்கலன்னா அப்புறம் நீங்க எதுக்கு ஆர்கனைசர்ஸ்? வேண்டாம், தயவுசெய்து நடத்த வேண்டாம், நடத்த வேண்டாம், இதோட நிறுத்துங்க.
கயிறு இருந்தா மாடை பிடிக்க போய்
கிள்ளனூர் முன்னாள் கவுன்சிலர் சின்னத்திரு சிறுவ சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு கொடுத்துப்பார்.
கட் பண்ணி விடு, கயிறை கட் பண்ணி விடுங்க.
மங்கத்தேவன்பட்டி கணேசன் கருப்பையா தொழிலதிபர் சிறுவ சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துப்பார்.
கட் பண்ணி விடு, கட் பண்ணி விடு கயிறை.
அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க.
உன் மாடு வாங்கி வரும். மாடு பிடிக்கிறதுக்கு எல்லாம் கொண்டு போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் ஆளு மட்டும் தான் பிடிக்கணும். மாடு சூப்பர்.
சார் புரியுது சார், போட்டோ சார்.
இவன் என்கிட்ட அருவாளை விட போறான்னு நினைக்கிறேன். இவன் அருவா பிடிக்கிறே சரியில்லை. மூக்கு அறுத்துருவான் போல இருக்கு நம்மள.
காவல்துறை கூட்டத்தை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஜல்லிக்கட்டு இத்துடன் நிறுத்தப்படுகிறது. ஏய் மாடை விடுங்கடா, மாடை போட்டோம், மாடு.